அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சமூகத்தில் பல நபர்களையும் தாயத்து கட்டக்கூடியவர்களாக நம்மால் காண முடியும். என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக. எவன் ஒருவன் தாயத்தை கட்டுகிறானோ நிச்சயமாக அவன் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விட்டான் என்று கூறினார்கள். அதே போன்றுதான் ஒரு முறை ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நபர் தன்னுடைய கையிலே தாயத்தை கட்டியதாக பார்க்கிறார்கள். அதை பார்த்த பொழுது அதை முறித்துவிட்டு அவர்கள் கூறினார்கள், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகுன். மேலும் அவர்கள் இணை வைப்பாளர்களாக இருக்கின்ற நிலைமையில் அல்லாமல் அவர்களில் பெரும்பாலானோர் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை என்று கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவிற்கு இணை கற்பிப்பது என்பது மிக பெரும் பாவமாகும். அல்லாஹு தஆலா வேறு எந்த பாவத்தை அவன் நாடியவர்களுக்கு மன்னித்தாலும் அவனுக்கு இணை கற்பிப்பதை மாத்திரம் அல்லாஹு தஆலா மன்னிக்க மாட்டான் என்பதாக தன்னுடைய திருமறையில் கூறுகிறான். ஆகவே இந்த கொடூரமான ஒரு பாவத்திலிருந்து, இந்த மோசமான ஒரு பாவத்திலிருந்து நாம் அனைவரும் விலகி இருப்போமாக. அதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.